Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது இந்த வாரம் ஓடிடியில் என்னென்ன படங்கள் மற்றும் வெப்சீரிஸ்லாம் ரிலீஸ் ஆக போகும் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது வைபவ் நடிப்பில் தேட்டரில் ரிலீஸ் ஆன ரணம் மூவி இந்த வாரம் ஏப்ரல் அஞ்சாம் தேதி டென்ட் கொட்டா ஓடிடியில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு கிரைம் த்ரில்லர் மூவி. அடுத்து ஸ்ரீகாந்த் நடிப்பில் தேட்டரில் ரிலீஸ் ஆன ஆபரேஷன் லைலா மூவி இந்த வாரம் ஏப்ரல் அஞ்சாம் தேதி சிம்பிளி சவுத் ஓடிடியில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஹாரர் த்ரில்லர் மூவி. அடுத்து அதோ முகம் மூவி இந்த வாரம் ஏப்ரல் அஞ்சாம் தேதி டென்ட் கொட்டா ஓடிடியில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு டிராமா த்ரில்லர் மூவி. அடுத்து பெர்த்மார்க் மூவி ஆகா ஓடிடியில் அவைலபிளாக இருக்கு. இது ஒரு டிராமா த்ரில்லர் மூவி. அடுத்து அருண் விஜய் நடிப்பில் தியேட்டரில் ரிலீஸ் ஆன மிஷன் சாப்டர் ஒன் மூவி இந்த வாரம் ஏப்ரல் அஞ்சாம் தேதி ஆகா ஓடிடியில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மூவி. அடுத்து இமெயில் மூவி இந்த வாரம் ஏப்ரல் அஞ்சாம் தேதி சிம்பிளி சவுத் ஓடிடியில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு டிராமா த்ரில்லர் மூவி. அடுத்து ஹனுமன் மூவி இந்த வாரம் ஏப்ரல் அஞ்சாம் தேதி டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டார்ல தமிழ், மலையாளம் மற்றும் கன்னடம் போன்ற மொழிகளில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு அட்வென்ச்சர் கலந்த ஆக்ஷன் மூவி. அடுத்து பவுடர் மூவி ஜியோ சினிமா ஓடிடியில் அவைலபிளா இருக்கு. இந்த படத்துல வித்யா பிரதீப், வையாபுரி லீட் ரோல் பண்ணிருக்காங்க. இது ஒரு கிரைம் த்ரில்லர் மூவி. அடுத்து புவன விஜயம் என்கிற தெலுங்கு மூவி தமிழ் டப்பிங்ல யூடியூப்ல அவைலபிளா இருக்கு. இந்த படத்துல சுனில் லீட் ரோல் பண்ணிருக்காரு. இது ஒரு ஃபேண்டசி கலந்த த்ரில்லர் மூவி. அடுத்து பீமா என்கிற தெலுங்கு மூவி இந்த வாரம் ஏப்ரல் அஞ்சாம் தேதி தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, கன்னடம் மற்றும் மலையாளம் போன்ற மொழிகளில் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டார்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் அட்வென்ச்சர் மூவி. அடுத்து ஸ்கூப் என்கிற ஹாலிவுட் மூவி இந்த வாரம் ஏப்ரல் அஞ்சாம் தேதி தமிழ், தெலுங்கு, ஹிந்தி மற்றும் இங்கிலீஷ் போன்ற மொழிகளில் நெட்ஃபிளிக்ஸ்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ரொமான்டிக் டிராமா மூவி. அடுத்து ஃபேமிலி ஆஜிக்கல் என்கிற ஹிந்தி வெப் சீரிஸ் தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, கன்னடம் மற்றும் மலையாளம் போன்ற மொழிகளில் சோனி லிவ் ஓடிடியில் அவைலபிளா இருக்கு. இது ஒரு ஃபேமிலி டிராமா வெப் சீரிஸ். நாம பார்த்த இந்த படங்கள் மற்றும் வெப் சீரிஸ் தான் இந்த வாரம் ஓடிடியில் ரிலீஸ் ஆகுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.